ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை மிகவும் ஊக்குவிங்க. வாங்க, அதுக்கு முன்னாடி இந்த லேண்டு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். திண்டுக்கல் டு பழனி செல்லக்கூடிய தார் ரோட்டிலிருந்து ஒரு முத்தனம்பட்டி என்ற கிராமத்தில் இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வாட்டர் சோர்ஸ் நல்ல சிறந்த ஏரியா. தண்ணியை பார்த்தீங்கன்னா கேணிலே மேலாக இருக்குது, பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துக்கு மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்க 2 ஏக்கர் 80 சென்ட். இதில் வந்து ஒரு 160 தென்னை மரம் காப்பில் இருக்குது. மிச்சம் பூரா இளந்தென்னை தான். வீட்டுக்கிட்ட ஒரு மாமரம் மாங்கன்று வச்சுருக்காங்க. மாங்கன்றில் காப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வயசுலேயே மண் வந்து சிறப்பான மண்ணுங்க. ஃபுல்லாகவே வாழை நட்டிருக்காங்க. வாழைக்குள்ளே தான் இந்த இளந்தென்னையும் போட்டிருக்காங்க. கட் ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 15 அடி பாதை ஒன்று பொது பாதை இருக்குது. லேண்டு அல்லையிலே வரும். நேற்று தான் உழுதுருப்பாங்க போல் இருக்குது. நாங்கள் போகும்போது தான் உழுது கிடந்துச்சு இந்த இடம். வாழை மற்றும் இந்த சின்ன சின்ன விவசாயங்களும் பண்ணியிருக்காங்க. மரத்தில் நல்ல காப்பு இருக்குங்க. சிறப்பான இடம். மண் அருமையான மண். மரத்தில் காப்பை பாருங்கள். பெரிய மரத்தில் இப்படி காப்பு இருக்குது, சின்ன மரத்துலேயும் அதேமாரி நல்லா காப்பில் தான் இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னாக்கா சிங்கிள் ஓனர் தான். இடத்த பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டீட்டெயிலும் நல்லா தெளிவாக இருக்குது. ரெக்கார்டும் பக்காவாக இருக்குது. கிரவுண்டு வாட்டரும் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 80 அடி 100 அடிக்குள்ளே தண்ணி, போர் போட்டாலும் தண்ணி அந்த அளவுக்கு வந்து சேரும். இந்த லேண்டு அல்லையில் வருதுன்னு சொன்னில்ல பொதுப்பாதை, அந்த பொதுப்பாதை இது. இந்த பொதுப்பாதை வந்து எல்லா தோட்டத்துக்கும் போகிற பாதை. லேண்டை ஒட்டி வரும். லேண்டு அவுட்டரில்.
இதில் வந்து பூசணி இலை வாழை வச்சுருக்காங்க. அந்த பக்கம் இருக்கிறது வந்து வாழை தார் போட்டுருச்சு. சிறப்பாக இருக்குது. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 80 சென்ட்டுக்குமே 85 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். மரம் சின்ன மரத்தில் எப்படி காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் எட்டி தொடுற அளவுக்கு இருந்துச்சு, பக்கமாக தான் இருந்துச்சு. நான் கேமராவில் பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ பக்கமாக எடுக்குது. வாழை இது லேண்டுக்குள்ளேயே போட்டிருக்காங்க இந்த பாதை. மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கும் நண்பர்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா இடத்த காமிக்கலாம். காமிச்சிட்டு இடம் பிடிச்சிருந்தா பேசலாம். மேலும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.